ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரட் டோஸ்ட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் 4 முட்டை வச்சுருக்கோம், 6 ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம், 2 டீஸ்பூன் பால் வச்சுருக்கோம், அரை ஸ்பூன் சர்க்கரை வச்சுருக்கோம். உப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்குவோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். வாங்க நம்ம ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் பால் வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், ஒரு சிட்டியை சேர்த்துக்கோங்க. நல்லா முட்டையை அடிச்சுக்கலாம். இப்போ முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். தோசை தப்பா வச்சாச்சு. சூடாகட்டும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். நம்ம ப்ரெட்டை அதில் முக்கி ஹையில் வச்சுக்காதீங்க, மீடியம்லேயே வச்சுக்கோங்க. மேலே ரொம்ப கலர் வந்துடும், ஆனால் உள்ளே நமக்கு வேகாது, முட்டை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சர்க்கரை உப்பு எல்லாம் கரையிற மாதிரி நல்லா முட்டையை அடிச்சுக்கோங்க. நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வரும் ப்ரெட்டு, உப்பி வரும் நல்லா.
நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.